தலைவர் விஜயை அரசியலுக்குள் நுழைய விடாமல் தடுக்க பல்வேறு சதி நடைபெற்று வருகிறது. கரூரில் பிரச்சாரத்திற்கு வரும்போது தடை ஏற்படுத்தினார்கள். குறிப்பாக வேண்டுமென்றே சில செயல்கள் அங்கு நடத்தப்பட்டதால்தான் இவ்வளவு பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டது. தற்போது ஜனநாயகம் திரைப்படம் வெளியிடக்கூடிய இந்த நாளில் படத்தை வெளியே வரக்கூடாது என்பதற்காக சில அரசியல் சக்திகள் வேண்டுமென்றே தடையை ஏற்படுத்தியுள்ளனர். இதற்கு உடனடியாக சென்சார் போர்டில் பணிபுரியும் சிலரும் உட்படுத்தியுள்ளனர். தற்போது விஜயின் ஜனநாயகம் திரைப்படம் வெளிவராமல் தடுக்க அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டுள்ளனர். திமுக சார்பில் பராசக்தி படமும் விஜயின் ஜனநாயகன் படமும் வெளிவரவுள்ளது. இரண்டு படங்களும் ஒரே நாளில் வரக்கூடாது என்பதில் சிலர் முட்டுக்கட்டையாக உள்ளனர். இதற்கு ஒரு சில அதிகாரிகளை கையில் வைத்துக்கொண்டு வேண்டுமென்றே படம் வெளிவராமல் இருக்க தடை செய்து வருகின்றனர். சட்டப்படி இது செல்லக்கூடியது அல்ல. படம் வெளிவராமல் இருக்க பாஜகவும் திமுகவும் பின்னணியில் உள்ளன. பாஜகவை விட திமுகவை இதில் முனைப்பு அதிகம் காட்டுகிறது. விஜயின் படம் வெளிவந்தால் அவரது செல்வாக்கு கூடும் என்பதால் அதை பார்த்து அஞ்சுகின்றனர். தமிழக முதல்வர் தமிழக வெற்றிக் கழகத்தை பார்த்து மிகுந்த அச்சத்தில் உள்ளார். திமுகவிற்கு எதிரான கருத்துகள் படத்தில் இடம்பெறலாம். ஆகவே அதன் அச்சத்தின் வெளிப்பாடாக படத்தை தடை செய்துள்ளதாக அவர் தெரிவித்தார். கலைஞர் முதல்வராக இருந்தபோது MGR-ன் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை வரவிடாமல் தடை செய்தார்கள். அதேபோன்று தற்போதும் திமுக நடந்து கொள்வதாக குற்றம் சாட்டினார்.
சில அரசியல் சக்திகள் வேண்டுமென்றே தடையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதற்கு உடந்தையாக சென்சார் போர்டிலே பணிபுரிகின்ற சிலரையும் அதற்கு உட்படுத்தி இருக்கிறார்கள். இப்போது எழுகின்ற ஒரு கேள்வி என்னவென்று சொன்னால், சென்சார் போர்டுக்கு அதிகாரம் என்ன? சென்சார் போர்டுல தமிழ்நாட்டில் சென்சார் தமிழ் படங்களை சென்சார் பண்ணதுக்கு சென்னையில அலுவலகம் இருக்கு. அந்த அலுவலகத்திலிருந்து ஒவ்வொரு படங்களையும் சென்சார் பண்ணதுக்காக குறைந்தது ஐந்து பேர் கொண்ட கமிட்டி. அந்த ஐந்து பேர் குறைந்தது ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் மெம்பரா இருப்பாங்க. எங்க தமிழ் படங்களை சென்சார் பண்ணதுக்கு தணிக்கை குழு உறுப்பினர் ஏறத்தாழ நூறு பேரை மத்திய அரசாங்கம் நியமிக்குது. அந்த நூறு பேர்ல ஒரு படத்துக்கு சென்சார் பண்ணதுக்கு அஞ்சு உறுப்பினரை நாமினேட் பண்ணுவாங்க. அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு திரைப்படத்தை பார்ப்பாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடியே அந்த ப்ரொடியூசர் என்ன கொடுப்பாருன்னு சொல்லியாச்சுன்னா ஸ்கிரிப்டை கொடுத்துருவாங்க. அந்த படத்துக்குள்ள ஸ்கிரிப்டை கொடுத்துருவாங்க. சென்சார் பண்ணதுக்கு முன்னாடியே அந்த கமிட்டி உட்காரும் போது அஞ்சு பேரும் அந்த ஸ்கிரிப்டை வச்சுக்கிட்டு படம் ஓடிக்கிட்டே இருக்கும், பார்த்துக்கிட்டு இருப்போம். இந்த ஸ்கிரிப்டை விட அதுல கூடுதலா இருக்கா வசனங்கள், இதுல இல்லாதது அதுல இருக்கா, இல்ல இந்த ஸ்கிரிப்டில் இருக்கக்கூடிய வசனங்கள் நீக்கப்பட வேண்டிய கருத்துக்களா, இப்படி எல்லாம் இந்த சென்சார் போர்டு மெம்பர்கள் பார்ப்போம். அந்த சென்சார் போர்டு மெம்பரை பார்த்து ஐந்து பேரும் தனித்தனியாக தங்களுடைய ஆட்சேபனையோ இல்லை என்றால் கரெக்டு படத்துல பேசக்கூடியது எல்லாமே நல்லா இருக்குது குட் அப்படின்னு சொல்லி அவங்க கையெழுத்து போட்டு கருத்தை போட்டு கொடுப்பாங்க. இந்த அஞ்சு பேரும் மெம்பருடைய கடமையே தங்களுடைய ஆட்சேபனுடைய கருத்துக்களையோ சஜஷனை தெரிவிக்கிறது தான் கமிட்டி. எந்த மெம்பரோ அதை அதை கொடுத்த உடனே கொடுத்துக்கிட்டு அந்த வேலை கமிட்டி உறுப்பினருக்கு முடிஞ்சு போச்சு. அது கூட அந்த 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 அதிகாரி வந்து அஞ்சு பேருடைய கருத்தையும் எடுத்து வச்சு அது பிறகு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இல்லை அதுல கரெக்ஷன் ஏதாவது பண்ண வேண்டியிருந்தா ப்ரொடியூசர் கூப்பிட்டு இந்த லைனை நீங்க நீக்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. திருப்பி அவங்க கொடுத்த பிறகு அந்த சர்டிஃபிகேட்டை யூஏ சர்டிஃபிகேட்டை இதை கொடுப்பாங்க. கொடுத்து படங்கள் ரிலீஸ் ஆகும். ஆனால் இன்றைக்கு ஜனநாயகம் படத்துல வரக்கூடிய பிரச்சனை என்னன்னா, அஞ்சு பேர் கமிட்டியில உள்ள ஒரு மெம்பர் புகார் கொடுத்ததாக சொல்றாங்க. புகார் யார்கிட்ட கொடுத்திருக்காங்க? சென்சார் போர்டுல சாஸ்திரி பவன்ல இருக்கக்கூடிய அதிகாரிகிட்ட கொடுத்ததா சொல்றாங்க. அந்த ஒரு நபர் கொடுக்கக்கூடிய கடிதம் வந்து அது புகார் கொடுக்க முடியாது, அவருக்கு அந்த அதிகாரமே கிடையாது. நாங்களே சென்சார் போர்டுல பணி செய்தார். என்ன சொல்றாங்க, உங்க சஜஷன் எழுதி கொடுக்கன்னு தான் கேட்பாங்க தவிர உங்களுக்கு படம் வெளி வரலாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு புகாரை கொடுக்க கேட்கவும் மாட்டாங்க.
இல்ல இல்ல அரசியல் பின்னணி என்ன?
இது அரசியல், பக்க அரசியல். கொஞ்ச நாளைக்கு முன்னால பராசக்தி படத்துக்கு பத்தி பேசும்போது ஒரு நிருபர் கேட்கும் போது வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் சொன்னார், ஜனநாயகம் படம் எப்படி வெளிவருன்னு பார்ப்போம் அப்படின்னு ஒரு கருத்தை துணை முதலமைச்சர் சொன்னது எனக்கு ஞாபகம், பத்திரிகையில படிச்சது. சென்னையில அவர் வந்து பிரஸ் மீட்ல கொடுக்கும்போது ஒரு நிருபர் கேட்கிறாரு, இதை பத்தி உங்க கருத்து என்னன்னு கேட்கும்போது அது வெளிவரும்போது பார்க்கலாம், எப்படி வரும்னு பார்க்கலாம். ஒரு துணை முதலமைச்சர் வந்து அப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்க கூடாது. அந்த கருத்து செய்தியா பரவுகிறத நான் படிச்சேன். அதை பார்க்கும்போது இப்போது இந்த நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டிருக்காங்க. இந்த படம் வெளிவருதுல டிலே பண்ணோம். குறிப்பாக ரெண்டு படம் வருது. பராச அவங்க படம் பராசக்தி படம், திமுக சார்பில் வரக்கூடிய படம். இது ஜனநாயகன் படம் வந்து தலைவர் விஜய் அவர்களுடைய படம். இந்த படம் வந்து ரெண்டும் ஒரே நாள்ல வரக்கூடாது, எப்படியாவது தடுத்துடணும் அப்படின்னு உள்ள சதி திட்டத்துலதான் இப்படி சில அதிகாரிகளை கையில போட்டு வேண்டுமென்றே இதுக்கு தடை ஏற்படுத்துகிறார்கள். சட்டப்படி இது செல்லக்கூடியது அல்ல.
இந்த படம் ரெண்டு வருஷம் சேர்ந்து பண்றாங்க.
அதாவது மத்திய அரசு இந்த படம் வந்துட்டு வெளிவராமல் இருக்கிறது தடுக்கிறதுக்கு பின்னணியில் வந்து பாஜக இருப்பதாக எம்பி விஜய் வசந்த் குற்றம் சாட்டிட்டார்.
இருக்கலாமே, பாஜகவும் இருக்கலாம், திமுகவும் இருக்கலாம். இதுல வந்து பாஜகவுக்கு உள்ள லாபத்தை விட எனக்கு அதுல ஒரு நம்பிக்கை வரும். ஏன் சொன்னீங்கன்னா பாஜகவுக்கு இதனால லாபம் இல்லை, திமுகவுக்கு தான் அவங்க தான் போட்டியா கருதுறாங்க. விஜய க போட்டியாளராக கருதக்கூடிய யாருது? திமுக. திமுகவா தாவாக்கான்னு தான் போட்டி நடக்குது. அதுலயும் குறிப்பா இந்த சினிமா ரெண்டு படம் வருது, ஜனநாயகம், பராசக்தி படம். இதுல எப்படி யாரு வெளியிடுது, யாருக்கு இதுல வந்து செல்வாக்கு கூடுது, இந்த செல்வாக்கை குறைக்கலாமா என்பதற்காக ஒரு திட்டம், தேவையில்லாத திட்டம் இது சினிமா.
இல்ல, முதலமைச்சர் பயந்துட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆஹ் ஆமா, வரக்கூடிய அவர் நிச்சயமா பயந்தான் இருக்காங்க.
முதலமைச்சர் பயந்ததா?
தாவாக்கானுடைய வளர்ச்சியை பார்த்து ஒவ்வொரு இடத்துலயும் வரக்கூடிய எழுச்சியை பார்த்து பயந்து போயிருக்காங்க. ஆகவே இந்த நேரத்துல இந்த படம் ரிலீஸ் ஆகி வரும்போது மக்கள்கிட்ட இன்னும் கொஞ்சம் வேகம் வரும், திமுக எதிராக வேகமான ஒரு கருத்துக்கள் உருவாயிடலாம், அதை தடை பண்ணதுக்கு எப்படி இந்த படம் வரவும் கூடாது அப்படின்னு உள்ள முறையில் அவங்க காலம் தாழ்த்தது பண்றாங்க. இப்பவும் பாருங்களேன், நீங்க ஹைகோர்ட்ல இன்னைக்கு வந்து ஆர்டர் கொடுத்து வந்து சென்சார் போர்டுல சர்டிஃபிகேட் கொடுக்க சொல்லி நீதிபதி ஆசா மேடம் அம்மா வந்து கொடுத்துட்டாங்க, ஆர்டர் கொடுத்தாங்க. கொடுத்த உடனே சென்சார் போர்டுல உள்ள வக்கீல் கேட்காரு, நாங்க எதுவும் அப்பீல் போடுறோம், டைம் வேணும்னு கேட்குறாங்க. உடனே தலைமை நீதிபதி பாக்குறாங்க அந்த வக்கீல். உடனே தலைமை நீதி என்ன சொல்றாரு, இன்னைக்கு மத்தியானத்துக்குள்ள நீங்க அப்பீல் கொடுங்க, நான் மூணு மணிக்கு கேஸை எடுக்க, இன்னைக்கே டிஸ்போஸ் பண்ணிடுவோம்னு சொல்றாரு. ஆனா மத்திய அரசனுடைய வக்கீல் என்ன சொல்றாரு, திங்கட்கிழமை எடுப்போங்காரு. திங்கட்கிழமை எடுப்போம், நம்ம செய்தியை பாக்குறோம். திங்கட்கிழமை எடுக்க சொன்ன நாளைக்கு சனி ஞாயிறு கோர்ட் லீவு. ஆகவே படம் ரிலீஸை தள்ளி போடணும்னு நினைக்கிறாங்க. தள்ளி போகணும், எவ்வளவு நாள் தள்ளி போகணும் போகட்டு அண்ணுள்ள முறை ஒரு சதியாக சதி வேலையாக இதை செய்யறாங்க. ஆகவே இந்த சதி வேலைகள் வந்து நிக்காது.
மக்கள் மத்தியில்.
இது எவ்வளவுதான் நீங்க காலம் தாழ்த்த வந்தாலும். ஆனா ஏன் காலத்தாமதம்னா மக்கள் பேசுறாங்க, இந்த சினிமா வர்றதுக்கு ஏன் தடை பண்றாங்க, இவங்க தடை பண்ண வேண்டிய அவசியம் என்ன, எல்லா சினிமாவையும் வந்துட்டு போகுது, மக்கள் நாங்கெல்லாம் பார்க்கோம், பார்த்து நாங்க ஆதரவு கொடுக்கிறோம், அதை நீங்க எப்படி தடை பண்ணலாம் அப்படின்பது பொதுமக்களுடைய கருத்து. எனக்கு என்ன ஞாபகம் வரும்னா, நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே எம்எல்ஏ இருந்தவன். அப்ப என்னோட சொன்னா, இதே முன்னாள் மறைந்த கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது இவர் இதே மாதிரிதான் உலக சுற்றும் வாலிபன்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தை வந்து வரவிடாம இருக்கிறதுக்கு தடை பண்ணாங்க. மதுரை முத்து மதுரையில ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு தியேட்டர்கள் எல்லாம் போய் ஆக்கிரமிச்சாங்க, பேட்டி கொடுத்தாங்க, நாங்க மறியல் பண்ணோம்னு சொன்னாங்க. எல்லாம் பண்ணி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய சினிமாவை தடை பண்ணி வரவிடாம ஆக்கிறதுக்கு எவ்வளவு வேலைகளை செய்தாங்களோ அது நடக்கல. அதே போல எனக்கு ஞாபகம் வருது, இப்பவும் தள தளபதி விஜய் அவருடைய படம் பெரிய செல்வாக்கோட வந்துரும், அவர் வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெற்றுருவாரு, மக்கள் செல்வாக்கு அவருக்கு இன்னும் கூடிடக்கூடாது சினிமா மூலமாக அப்படின்னு உள்ள பிளான்ல தடை பண்றாங்க. நிச்சயமாக அந்த அரசியல்வாதிகளுடைய முயற்சிகள் பலிக்காது என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதை என்னுடைய கருத்தாக தாவகவினுடைய டிவி கே தலைவர் விஜய் அவர்களுடைய அனுமதியோடு அவர்களுடைய ஆசையோடு இந்த கருத்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.